ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. லாங்ல இருந்து வர்றவங்க மேல்மருவத்தூர்ல, அதாவது மேல்மருவத்தூர்ல இறங்கி மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி ஜஸ்ட் வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான். ஆதிபராசக்தி கோயில் இருக்கு இல்லையா மேல்மருவத்தூர், அங்கேருந்து வந்தவாசி வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரலும் B S four, B S two, B S three எல்லா வண்டியும் நம்மகிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். உங்கள் ஊர்லேருந்து கிளம்பும் போது எனக்கு கால் பண்ணிட்டு கிளம்புங்க. Nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆமாம், இப்போ தான் முதல் முறையாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டி நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அடிக்கடி காட்டிக்கிட்டே இருக்கும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். அபே வண்டி, ஜீட்டோ, டாடா ஏஸ் இதெல்லாம் நம்மகிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி விழுப்புரம், வாணியம்பாடி, குடியாத்தம், திருப்பத்தூர் இங்கேருந்து வர்றவங்க எல்லாருமே பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து வந்தவாசி ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா எடுத்துன்னு வந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் வாசல்லே விட்டுருவாங்க, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட. அதுக்கப்புறம் நம்ம நம்பர் கான் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Nine six triple seven zero one seven zero one இந்த நம்பர் தான். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு ரெண்டு மா மூணு மாதம் ரெண்டரை மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். எடுத்துன்னு போய் உங்கள் பேரில் மாற்றி ஓட்டுங்க, ஓகேங்களா. வண்டி இந்த வண்டியை பொறுத்தவரையிலும் கேரண்டி வாரண்டி எந்த எதுவுமே நாங்கள் தரமாட்டோம் பொதுவாகவே. ஆனால் இந்த வண்டிக்கு தரலான்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வண்டி பக்காவான குவாலிட்டியான வண்டி. இன்ஜின் வந்து ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வெறும் முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டியை ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு வண்டி செம்ம குவாலிட்டி, எந்த ஒரு குறையும் இருக்காது. நம்ம எப்போவுமே எந்த வண்டிக்குமே கேரண்டி வாரண்டிலாம் தரமாட்டோம். மோட்டார் தொழிலில் எப்போ என்ன ஆகும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அதனால எப்போவுமே இதை மென்ஷன் பண்ணிடுவோம். உதாரணத்துக்கு புது வண்டி ஷோரூம்லேருந்து எடுத்துன்னு வர எடுத்துன்னு வந்து ஒரு ஒரு வாரத்திலே கூட இன்ஜின்லாம் ஃபால்ட் ஆகிருக்கிற சூழ்நிலைலாம் இருக்குது. அதனால வந்து இது செகண்ட்ஸ் பொருள்ன்றதுனால யாருக்கும் எப்போவுமே எதுவுமே சொல்ல மாட்டோம். நீங்கள் தான் இது வண்டி உங்களுதாயிட்ட பிறகு ஏதாவது ஃபால்ட்டுன்னா நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஆனால் இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வாரண்டி கேரண்டியே கொடுக்கலாம் போல இருக்கு. காரணம் என்னன்னாக்கா அந்த அளவுக்கு வண்டி இன்ஜின் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. மனசாட்சி கட்டுப்பட்டு தான் நம்ம கொடுக்குறோம். இருந்தாலும் இதை சொல்லிடுவோம். ஆனால் கேரண்டி வாரண்டிலாம் கிடையாது. உங்களுக்கு எதனா ஃபால்ட்டு கில்ட்டு வந்தால் ஏன்னா எடுத்து நீங்கள் மேலும் மேலும் வளர போகிறீங்க. சின்ன சின்ன ஃபால்ட்டுன்னா கூட நீங்களே பார்த்துங்க. புக்கு சம்மந்தமாக ஒரு பத்து நாள் வரலும் டைம் தரேன். புக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு சரண்டர் அடிச்சு வச்சிருக்கு. கோயம்புத்தூர் வண்டி, கோயம்புத்தூர்லேருந்து எந்த ஊருக்கு வேணாலும் மாற்றிக்கிற மாதிரி சரண்டர் அடிச்சு வச்சிருக்கு. அந்த ஊர்ல இருந்து சிசி, அதாவது வந்து உங்க ஊருக்கு என்ஓசி வாங்கி மாத்திங்க, ஓகேங்களா. மாற்றி உங்க பேர்ல வாங்கி அதுக்கப்புறம் எஃப்சி பண்ணி ஓட்டுங்க. இன்சூரன்ஸ் அதெல்லாம் இல்லைன்னா போ உங்க பேர்லயே போட்டு மாற்றி ஓட்டுங்க, அதான் நல்லது எல்லாத்துக்கும், ஓகேங்களா. இது இந்த வண்டி மட்டும் இல்லாமல் டாடா ஏஸ், ஜீட்டோ, மகேந்திரா இது எல்லாமே நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும். தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஊர்ல இருந்து வரும்போதே கிளம்பும் போதே கால் பண்ணிட்டு கிளம்புங்க, ஓகேங்களா. நீங்க பாட்டு நீங்க வந்து உட்காந்துன்னு கால் பண்ணாதீங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம மெட்ராஸ், கோயம்புத்தூர் இந்த மாதிரி அலைஞ்சிட்டே இருக்கிறதால நீங்க சில பேர் வந்துட்டு கால் பண்றீங்க, அது வேண்டாம். நீங்க உங்க உங்க ஊர்ல இருந்து வரும்போதே கால் பண்ணிட்டு கிளம்புங்க. அதே மாதிரி வந்து நம்மகிட்ட வண்டியே முக்கால்வாசி பேர் வர்றவங்க எனக்கு வண்டியே ஓட்ட தெரியாது பாய், எத்துன்னு கூட எனக்கு வர தெரியாது, இதுக்கப்புறம் தான் வாங்கி ஓட்ட கற்றுக்கணும், இப்படி தான் வர்றாங்களே. எண்பது பர்சன்ட் பேர் இப்படி தான் வர்றாங்களே. இங்கேருந்து வண்டி எடுத்துன்னு போய் உங்கள் ஊரில் விட்றதுக்கும் ஆள் இருக்குது. தனியாக எதனா கொடுத்துட்டீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து விட்டுருவாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது. முற்றிலுமே ஃபைனான்ஸுக்கு நான் எப்போவுமே துணை போக மாட்டேன். ஃபைனான்ஸ் வாங்குறது முற்றிலுமே தவறுன்னு தான் சொல்லுவேன். அப்படியே உங்களுக்கு அதே மாரி ஃபைனான்ஸ் வேணும்னா உங்கள் ஊரில் ரெடி பண்ணிட்டு வந்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இது தாறுமாறு தக்காளி சோறு. வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. கடைசியாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் முதல் முறையாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடக்கூடிய வண்டிலாம் உங்களால் பார்க்க முடியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திங்க.